Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தேச விரோத செயலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் PFI எனப்படும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பு 2022ல் தடை செய்யப்பட்டது. அதன் கிளைகளான Rehab India Foundation, Campus Front of India, அனைத்து இந்திய இஸ்லாமிக் கவுன்சில் என்ற அமைப்புகளுக்கும் மத்திய அரசு தடை விதித்தது. இவைகளுடன் சேர்த்து தேசிய மனித உரிமைக்கான கூட்டமைப்பு, தேசிய பெண்கள் முன்னணி, Junior Front, Empower India Foundation அமைப்புகளுக்கும் தடை விதிக்கப்பட்டது. இந்த அமைப்பு நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் குறித்து NIA எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் பட்டியல் தயாரித்து தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக சென்னை, மதுரை, கடலூர், ராமநாதபுரம், தொண்டி, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, திருச்சி மற்றும் கரூரில் சோதனை நடந்தது. பயங்கரவாத செயலுக்கு சதித்திட்டம் தீட்டி வந்த 7 பேரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். தற்போது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அதன் கிளை அமைப்புகளில் நிர்வாகிகளாக இருந்தவர்கள் வெவ்வேறு பெயர்களில் பயங்கரவாத அமைப்பு துவங்கி வருவது தெரிய வந்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் தஞ்சாவூரில் ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற அமைப்புக்கு ஆள் சேர்த்து பயங்கரவாத பயிற்சி அளித்த மன்னை பாபா என்பவர் கைது செய்யப்பட்டார். அவர் அளித்த வாக்குமூலத்தில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மற்றும் அதன் கிளை அமைப்பினர் புதிய பெயர்களில் பயங்கரவாத அமைப்புகளை துவங்கி வருவதாக தெரிவித்துள்ளார். அவர்கள் கல்லூரி மாணவர்களை மூளைச்சலவை செய்து வருவது தெரியவந்தது. புதிய பெயர்களில் பயங்கரவாத அமைப்புகள் துவங்க நிதியுதவி செய்து வரும் நபர்களை அடையாளம் காணும் பணி நடந்து வருகிறது. பயங்கரவாத அமைப்புகள் துவங்கப்படுவதற்கான தொடர் சங்கிலி உடைக்கப்பட்டுள்ளது என NIA தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.